மாற்றுத்திறனாளிகள் நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு இந்த வீடியோவில் என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, மாற்றுத்திறனாளிகளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா மேலும் வந்து புதிய தாழ்தள பேருந்துகள் வந்து இயக்கப்பட உள்ளதாக வந்து தகவல் வந்து வெளியாயிருக்கு.
அப்படின்னா
அதை பற்றி நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அந்த வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணி கூட பெல்லை ஆல் அடிச்சிருக்க. அப்போ தான் நாம போடுற video எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் உடனுக்குடனே அப்டேட் ஆகிட்டு இருக்கு. ஓகே, வாங்க வீடியோக்குள்ள போயிடலாம். அதாவது மாற்றுத்திறனாளிகளுக்காக வந்து அறுபத்தாறு புதிய தாழ்தள பேருந்துகள் வந்து வழித்தடங்கள் விவரங்களை வந்து chennai மாநகர போக்குவரத்து கழகம் வந்து தகவல் வெளியிட்டிருக்காங்க. அதாவது chennaiயில் வந்து மாநகர போக்குவரத்து கழகம் சார்பாக வந்து முதற்கட்டமாக வந்து ஐம்பத்தெட்டு தாழ்தள பேருந்துகள் வந்து இயக்கப்பட்டு வந்துட்டு இருக்காங்க. மேலும் இரண்டாம் கட்டமாக வந்து அறுபத்தாறு புதிய தாழ்தள பேருந்துகள் வந்து பொதுமக்கள் பயன்பாட்டுக்கு கொண்டு வர உள்ளதாக வந்து chennai மாநகர போக்குவரத்து கழகம் வந்து தகவல் வந்து வெளியிட்டிருக்காங்க.
வந்து இதில் வந்து
குறிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா முதியோர்கள், மாற்றுத்திறனாளிகள் எளிதில் வந்து பயணிக்கும் வகையில் வந்து இதன் கட்டமைப்பு வசதிகள் வந்து செய்யப்பட்டுள்ளதால் பொதுமக்கள் மத்தியில் வந்து இந்த பேருந்து வந்து மிகுந்த வரவேற்புக்குள்ளானது. இந்த பேருந்துல குளிர்சாதன வசதி இல்லை என்றாலும் குளிர்சாதன வசதி கொண்ட பேருந்து போன்றவை வந்து இதன் கட்டமைப்பு நவீன தொழில்நுட்பத்துடன் வந்து அமைக்கப்பட்டிருக்காங்க. இந்த பேருந்துல வழித்தடத்தை தெரிவிக்கும் டிஜிட்டல் போர்டுகள், தானியங்கி கதவுகள், தானியங்கி கியர் வசதி, மாற்றுத்திறனாளிகள் அமர்வதற்கான விசாலமான இடத்துடன் கூடிய இருக்கைகள் உள்ளிட்ட பல்வேறு சிறப்பம்சங்கள் வந்து இருக்கிறதுனாலேயே பொதுமக்களிடம் வந்து நல்ல வரவேற்புக்குள்ளானது. இந்த நிலையில அறுபத்தாறு புதிய தாழ்தள பேருந்துகள் எந்தெந்த வழித்தடத்தில் வந்து இயக்கப்படும் என்பது குறித்து வந்து விவரம் வந்து மாநகர போக்குவரத்து கழகம் வந்து தகவல் வந்து வெளியிட்டிருக்காங்க. அதாவது வழித்தடம் வந்து பார்த்தீங்கன்னா டி எழுபது அம்பத்தூர் தொழிற்பேட்டையிலிருந்து வந்து பார்த்தீங்கன்னா வேளச்சேரிக்கு ஐந்து பேருந்துகளும், வழித்தடம் நூற்றி நாலில் வந்து தாம்பரம் டு செங்குன்றம் வந்து அஞ்சு பேருந்துகளும், சிக்ஸ்டி டோல்கேட்லேருந்து திருவான்மியூர் வந்து எட்டு பேருந்துகளும், நூற்றி ஒன்று திருவொற்றியூர் டு பூந்தமல்லியில் வந்து ரெண்டு பேருந்தும், நூற்றி நாலு சி கோயம்பேடு பேருந்து நிலையத்திலிருந்து கீழம்பாக்கம் பேருந்து நிலையத்துக்கு ஒன்பது பேருந்துகளும், இருபத்தி ஏழு பி கோயம்பேடு பேருந்து நிலையத்திலிருந்து சதுக்கம் வந்து அஞ்சு பேருந்துகளும், ஐநூற்றி எண்பத்தி மூணு தாம்பரம் டு ஸ்ரீபெரும்புதூர் வந்து அஞ்சு பேருந்துகளும், நூற்றி பதினஞ்சு தாம்பரம் டு மாமல்லபுரத்துக்கு வந்து அஞ்சு பேருந்துகளும் என அறுபத்தாறு தாழ்தள பேருந்துகள் வந்து பொதுமக்கள் பயன்பாட்டுக்கு வந்துள்ளதுன்னு மாநகர போக்குவரத்து கழகம் வந்து தகவல் வெளியிட்டிருக்காங்க.
அண்ணா ஐநூறு ஓகேங்க.
இந்த video நீங்கள் பார்க்கறது இல்லாமல் உங்கள் நண்பர்களுக்கு வந்து தெரியப்படுத்துங்க. ஓகே, இதை பற்றி உங்கள் கருத்துக்களை கமெண்ட்ஸ் சொல்லுங்கள். இந்த video பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ஓகே, நம்ம இன்னொரு அப்டேட் சந்திக்கலாம். Thank you.